ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, எந்த அளவு நீ என்னை நம்புகிறாயோ அதே அளவுக்கு என்னை நீ வெறுக்கவும் செய்கிறாய். நல்லது செய்கிறேன் என்று சொல்கிறேன், ஆனால் அது எதையுமே காதில் வாங்காமல் நான் ஏதாவது உனக்கு பிரச்சனை தந்திருப்பேன் பார். உன் கர்ம வினையால் உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும் பார்த்தியா? அதை மட்டுமே யோசித்து கொண்டே நீ தேவையில்லாமல் அழுது கொண்டு இருக்கிறாய். தங்கமே, உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தது, அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்தேன். அது போலவே உன் வாழ்க்கையில் நீ இப்பொழுது பட்டுக்கொண்டிருக்கும் கஷ்டத்திலிருந்து நான் உன்னை சத்தியமாக மீட்டெடுப்பேன். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான், அதை நாம் தான் சரி செய்து கொள்ள வேண்டும். நீ என்னுடைய பிள்ளை, உன்னை நிச்சயமாக நல்வழி நடத்துவேன். காலம் முழுவதும் இன்பமாக உன்னை நான் வாழ வைத்து உன்னை எப்பொழுதும் கண் கலங்காம உன்னை வாழ வைப்பேன். அதனால் எதை பற்றியும் யோசிக்காதே, தேவையில்லாமல் தவறாக எதையுமே நினைக்காதே. இந்த வாராகியானவள் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவள் என்பது உனக்கு தெரியும். தெரிந்துமா என் மீது கோபப்படுகிறாய்? கோபங்கள் இருக்க வேண்டாம். என் மீது பாசம் காட்டு. உனக்கான அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ என்னிடம் நல்ல பிள்ளை, நான் உன்னுடைய அழகான அம்மா. உனக்கு என்ன வேண்டுமோ அதை தந்து உன்னை நல்ல முறையில் வாழ வைக்கிறேன். எதுவும் கிடைக்கவில்லை என்று நினைக்காதே, கிடைக்கும். உன் மனம் போலவே எல்லாம் அமையும். தைரியத்துடன் இரு. எப்பொழுதும் நான் இருப்பேன் உனக்காக. ஜெய் வாராகி.